Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
பிரதமரின் பிறந்த நாளையொட்டி தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுடன் அமர்ந்து உணவு அருந்தினார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் நாகராஜன் வழங்க கேட்கலாம். நாகராஜன், வணக்கம். எந்த இடத்துல இல்ல எத்தனை இடத்துல தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதும் இந்த உணவு வழங்குவதும் நடைபெற்று வருகிறது, விவரம். பிரதமரின் 75வது பிறந்தநாளையொட்டி தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவருடன் அமர்ந்து உணவு அருந்தும் காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நம்முடைய செய்தியாளர் நாகராஜன் வழங்க கேட்கலாம். நாகராஜன், வணக்கம். இன்று இந்த தூய்மை பணியாளர்களுடைய பிரதமரின் பிறந்தநாளையொட்டி தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் எந்தெந்த இடங்கள்லாம் நடைபெற்று வருது, விவரம்?
வணக்கம் ராகப்பிரியா. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய 75வது பிறந்தநாள் முடிவுற்று இன்றைய தினம் நடைபெற்று வருகிறது. அதற்காக பல்வேறு இடங்கள்ல தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பில் பல்வேறு இடங்கள்ல நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி, தூய்மை செய்யக்கூடிய நிகழ்ச்சி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் வந்து ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில தான் பாக்குறப்ப இன்று காலையே வந்து திருவான்மியூர் கடற்கரையை சுத்தம் செய்யக்கூடிய நிகழ்ச்சியில பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், வினோத் பி செல்வம், மாநில செயலர் வினோத் பி செல்வம், அதே போல மாநில துணைத் தலைவர்கள் கருணாராஜன், டால்பின் உள்ளிட்டோர் வந்து பங்கேற்றிருந்தாங்க. அதற்கு அடுத்தபடியா திருவான்மியூர்ல மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய காக்கும் கரங்கள் முதியோர் இல்லத்துல வந்து நலத்திட்ட உதவிகள் வந்து வழங்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட முதியோர்களுக்கு வந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுச்சு. அதற்கு அடுத்தபடியாக தூய்மை பணியாளர்கள், அங்க இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் பல பேருக்கு வந்து நலத்திட்ட உதவிகளை வழங்கிய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களோடு அமர்ந்து காலை உணவு, அதாவது சிற்றுண்டி வந்து உட்கொண்டிருக்கிறார். காலை முதலே வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து இங்க திருவான்மியூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் வந்து சுத்தம் செய்து வரக்கூடியவர்களை அழைத்து அவர்களுக்கான மரியாதை செய்யக்கூடிய நிகழ்வாக சால்வை அணிவித்து அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களோட அமர்ந்து அவர்களுடைய காலை உணவை வந்து உட்கொண்டிருக்கிறார். அதே போல தூய்மை பணியாளர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கியதற்கு அடுத்தபடியாக மந்தவெளியில் அடுத்த நிகழ்ச்சி, அதே போல பல்வேறு நிகழ்ச்சிகள் இன்று பாரதிய ஜனதா கட்சியின் மூலமாக ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இதை வந்து ஒரு கொண்டாட்டமாக மட்டுமில்லாமல் பிரதமருடைய பிறந்த நாளை வந்து வருடம் வருடம் வந்து ஒரு சேவை வாரமாக கொண்டாடக்கூடிய நிகழ்வாக தான் பாரதிய ஜனதா கட்சி வந்து வருடம் தோறும் கொண்டாடி வருகிறது. அதே போல இந்த வருடமும் ஒவ்வொரு வாரமும் பல்வேறு சேவைகள் செய்வதற்கான வாரமாக இது வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் தான் இந்த 75வது பிறந்த நாளை வந்து வெகு விமர்சையாக கொண்டாட வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைய தினமே பல்வேறு நிகழ்ச்சிகள் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதி தான் இந்த தூய்மை பணியாளர்களுடைய அமர்ந்து உணவு உட்கொண்ட நிகழ்ச்சியானது. அடுத்தபடியாக மந்தவெளி, அதே போல பட்டினம்பாக்கம் உள்ள பல்வேறு பகுதிகளில் நலத்திட்ட உதவிகள், ஊக்கத்தொகை வழங்கக்கூடிய நிகழ்ச்சி, அதே போல பல சேவைகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படிங்கிறது பாரதிய ஜனதா கட்சி சார்பில் வந்து ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இது அனைத்திலும் மாநில தலைவர் நயினார் நாகேந்தர் மற்றும் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் உள்ளிட்டோர் வந்து பங்கேற்கிறாங்க. ராகப்பிரியா.
விவரங்களுக்கு நன்றி நாகராஜன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.